ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு ஜாலியான ஒரு விளாக் பண்ணுறோம். அதாவது நம்ம புதுப்பட்டியிலிருந்து ஆலங்குளம் வரைக்கும் போகக்கூடிய ஏரியா இது. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா பக்கத்தில் ஒரு தோட்டம், வயல்வெளிகள், அதுக்கு ரெண்டுக்கும் மத்தியில் வந்து ரோடு போயிட்டு இருக்குது. இங்கே சின்ன சின்ன கம்பெனி இண்டஸ்ட்ரிலாம் இருக்கும். நம்ம வர வழியில் வந்து ஒரு சந்தை பார்த்தோம், நல்ல ஒரு அழகான சந்தை. அங்கே வந்து எல்லா விதமான காய்கறிகள், அஹ், பொருட்கள் எல்லாமே கிடச்சிது. இப்போ வந்து லெமன் வந்து அங்கே ரொம்ப டிமாண்டுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா வெயில் காலங்கிறதுனால எல்லாருமே வந்து நம்ம லெமன் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதனால டிமாண்டு. ஸோ உங்கள் ஏரியாவில் எப்படின்னு சொல்லி பார்த்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வந்து ஒரு குளம், ஊருக்கு ப- பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஃபெமிலியரான குளம். இங்கே வந்து தண்ணீரை வந்து அதிகமாக சேமித்து வச்சு விவசாயத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். அந்த மாதிரி தான் நாமளுமே தண்ணீரை வந்து அதிகமாக சேமித்து வைக்கணும் எப்போதுமே. அஹ் மழை பெய்யும் போதும் சரி, நதிகளை இணைச்சாதான் நமக்கு வந்து அஹ் எல்லாமே செழிப்பாகும். அது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்மளுடைய ஏரியாக்களில் நம்ம தண்ணீரை வந்து சேமித்து வைக்கணும். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இந்த குளம் வந்து நல்லா அழகாக இருக்கு பார்க்குறதுக்கு. நன்மை என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம அஹ், விவசாயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த பக்கம் தோட்டத்துக்கு, வயல்களுக்கு தண்ணீர் பயன்படுத்திக்கலாம். இந்த இயற்கை காட்சியை பார்த்தா நமக்கு அவ்வளோ கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். வெயில் நேரங்களில் நம்ம என்னதான் வந்து டிஸ்பிளே, அதாவது நம்மளோட இந்த சன்லைட்ஸ் நம்ம கண்ணில் பட் படாமல் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்காண்டி கிளாஸ் போடுவோம் இல்லையா, அதை விட இந்த பசுமையான இயற்கையை பார்த்தாலும் நமக்கு வந்து எந்த நோயும் வராது. அந்த அளவுக்கு பார்க்க அழகா இருக்குது. இதுதான் நம்ம இன்னைக்கு பா- பார்த்த சின்ன விளாக். நன்றி.